அனைவருக்கும் வணக்கம். இது எனது முதல் காணொளி. இன்று தமிழர்களின் தலைவரின் பிறந்த நாள். அவரை பார்க்க ஈழத்திற்கு செல்வோம். நாம சுதந்திர ஈழத்துக்கு தனுஷ்கோடியிலிருந்து கடல்ல போறோம். நாம eelam மன்னார் கடற்கரை வந்தாச்சு. எந்தவித விசா, பாஸ்போர்ட் அனுமதி பெற வேண்டியதில்ல நாம தமிழனா இருந்தா. ஈழ பயணிகள் தங்கும் இடத்துல இருக்கோம். எவ்ளோ அழகு மாளிகை பாருங்க. தலைவரை பார்க்க காவல்துறை அழைச்சிட்டு போறதா சொல்லிருக்காங்க. ஏங்க சொர்க்கங்க eelam. இங்க பாருங்க வெளிய சாலைகளையும் நகரத்தையும். நாங்க இங்கேயே இருக்க போறதா முடிவு பண்ணிட்டோம். இப்ப தலைவர் நாட்டு மக்களை சந்திச்சிட்டு இருக்கார். நம்ம கடைசியா போய் சந்திக்கலாம். தலைவரிடமிருந்து ஒரு செய்தி, அதை படிக்கிறேன்.
எமது பிறந்த நாளில் எம்மை சந்திக்க வந்தமைக்கு நன்றி.
நாளை மாவீரர் தின உரை முடிந்த பின் சந்திப்போம்.
நன்றி.
நம்ம தலைவரை நாளைக்கு முல்லைத்தீவு நந்திக்கடல்ல சந்திக்கலாம். இப்போ நம்ம தங்கும் விடுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். காலை வணக்கம். ஈழத்துல எனக்கு முதல் விடியல். இன்னைக்கு சிறப்பான நாளா இருக்கும்னு நம்புவோம். வாங்க வெளியே நடைப்பயிற்சிக்கு போகலாம். சுதந்திர தமிழீழத்தை பாருங்க, எவ்ளோ அழகு பாருங்க. பரபரப்பா மக்கள் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. தமிழீழத்துல எல்லா நிறுவனங்களும் tamil பெயர்ல தான் இருக்குங்க. அங்க பாருங்க பின்னாடி கடை பெயர்களை.
இன்னைக்கு மாவீரர் நாள். தமிழ் eelam உருவான கதைய உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன், கேளுங்க.
eelam உருவாக நம்ம தலைவர் முப்படைகளையும் உருவாக்கி போர் நடத்தினார். ஒரு பக்கம் அகதியா போன ஈழ மக்களும் பொருளாதார உதவிகள் செஞ்சாங்க.
பல போராளிகளோட தியாகத்துல tamil நிலப்பரப்ப மீண்டும் வென்று புலிக்கொடியை ஏத்துனார் தலைவர்.
எல்லா தமிழர்களும் மீண்டும் eelam வந்து நாட்டை மீள கட்டமைச்சாங்க. எல்லா துறையிலும் தலை சிறந்து விளங்குற உலகத்தோட முதன்மையான நாடா tamil eelam உருவானது.
ஈழத்துல மக்கள் தாய்மொழி தமிழ்ல தான் கல்வி கற்கிறார்கள். இங்க கல்வி, மருத்துவம் இலவசமா உலகத்தரத்துல வழங்குறாங்க.
ஈழத்துல தலைவர் மாவீரர்கள் பெயரில நிறைய கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்காரு. அதுல சில உங்கள் பார்வைக்கு இதோ.
மாவீரர் நாள் நிகழ்வுக்கு கிளம்பிட்டோம். நிகழ்வு முடிந்து தலைவரை சந்திக்கலாம். அதிவேக ரயில்ல முல்லைத்தீவுக்கு போக போறோம். நாம முல்லைத்தீவு கடற்கரைக்கு சரியான நேரத்துக்கு வந்துட்டோம். மாவீரர் நாள் நிகழ்வுல கலந்து போவோம்.
மாவீரர்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
தலைவர் இப்போ நந்திக்கடல் மாவீரர் அரங்கத்துல உரையாற்றுகின்றார். அங்க போய் அவரை சந்திக்கலாம். நாம தலைவர் உரைய கேட்க சரியான நேரத்துல வந்துட்டோம். வாங்க உள்ள போகலாம்.
தத்திய இலட்சியத் தீயில் தம்மையே அழித்து சரித்திரமாகிவிட்ட எமது மாவீரர்கள் வழியில் சென்று தமிழீழத் தாயகம்.
புலிகள் அதையும்.
தலைவரை சந்திக்க போறோம்.
மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. தலைவர் அவரோட வல்வெட்டித்துறை வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. நிறைய பேசணும் அவர்கிட்ட.
நாளை தலைவரை அவர் வீட்ல சந்திக்க போறோம். தலைவர் கிட்ட கேட்க கேள்வி இருந்தா பதிவிடுங்க.
உங்களுக்கு eelam தொடர்பான இந்த காணொளிகள் பிடிச்சிருந்தா விரும்பி மறுபதிவு மற்றும் உறவுகளுக்கு அனுப்பி உங்கள் கருத்துக்களை இங்க பதிவிடுங்க. நன்றி.